அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். பதிவு என்னவென்றால், அதுக்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கிழமையில் இந்த கடவுளை இப்படி வழிபட்டால் உங்களை எவராலும் வெல்ல முடியாது என்னவென்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்து மதத்தை பொறுத்தவரை பல்வேறு கடவுளை வணங்குவது மரபு. எந்த கடவுளை எப்படி வழிபட்டாலும் பலன் உண்டு என்பது நிச்சயம். ஆனால் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட கடவுளை வணங்கும் பொழுது அதற்குரிய பலன்கள் என்ன என்பதும் ஆன்மீக ரீதியாக வழிவகுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வகையில் எந்த கிழமையில் எந்த கடவுளை எப்படி நாம் வழிபட வேண்டும் என்கிற தகவலை நாம் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஞாயிற்றுக்கிழமையில் பொதுவாக சூரியனை வணங்குவது விசேஷமான பலன்களை கொடுக்கும். சூரியன் உதிக்கும் பொழுதும் சூரியன்
வணங்குவது விசேஷமான பலன்களை கொடுக்கும். சூரியன் உதிக்கும் பொழுது, சூரியன் மாலையில் அஸ்தமனம் ஆகும் பொழுதும் சூரிய நமஸ்காரம் செய்வது தடையில்லாத வெற்றியை கொடுக்கும். மன உளைச்சல் இருப்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமையில் கட்டாயம் சூரியனை வணங்கி வர நல்ல பலனுண்டாகும். திங்கட்கிழமையில் பொதுவாக சிவபெருமானை வழிபடுவது மரபு. சிவனுக்கு உகந்த சோமவாரம் ஆகிய இந்த திங்கட்கிழமையில் வில்வ அர்ச்சனை செய்து சிவனை வழிபடுபவர்களுக்கு மோட்சம் நிச்சயம் என்கிறது Aanmeegam. அத்தகைய அற்புதமான இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை நினைத்து அவருடைய மந்திரங்களை உச்சரித்து வழிபட்டு வந்தால் சகல தோஷங்களும் நீங்கும். சனி தோஷம் நீங்கவும் சோமவார விரதம் இருப்பது வழக்கம். மேலும் திங்கட்கிழமையில் மன ஆரோக்கியம், மன வலிமை பெற சந்திரனை வழிபடுவார்கள். திங்கட்கிழமையில் சந்திர தரிசனம் செய்து சந்திரனுக்கு அர்ச்சனை புரிந்து சந்திர பகவானை வழிபட்டு வந்தால் முகத்தில் பொலிவு உண்டாகும். மன கஷ்டங்கள் அகன்று தெளிவான சிந்தனை தோன்றும். செவ்வாய்க்கிழமையில் பொதுவாக ராகுகால துர்க்கை பூஜை மேற்கொள்வது மரபு. தடைப்பட்ட சுபகாரிய முயற்சிகளில் வெற்றி அடையவும், திருமண வைபவங்கள் கைகூடி வருவதற்கும், குடும்ப பிரச்சனைகளுக்கும் துர்க்கை அம்மனை வேண்டி விரதம் இருந்து செவ்வாய்க்கிழமையில் ராகுகால வேளையில் எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபடுவார்கள். அது மட்டுமல்லாமல் செவ்வாய்க்கிழமையில் பூமிகாரனாக விளங்கும் செவ்வாய் பகவான் வழிபாடு செய்வது சொந்த வீடு கட்டும் யோகத்தை கொடுக்கும். புதன்கிழமை அன்று முழுமுதற் கடவுளான விக்னங்களை தீர்க்கும் விநாயகரை வழிபடுவார்கள். காரிய வெற்றியை கச்சிதமாக பெற்றுக் கொடுக்கும் இந்த புதன்கிழமை விநாயகர் வழிபாடு மிகவும் பிரசித்தி பெற்றது. ஒவ்வொரு புதன்கிழமையும் விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி வழிபட்டு வந்தால் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். வியாழக்கிழமை என்றாலே குரு பகவானுக்கு மிகவும் உகந்த கிழமையாக கருதப்படுகிறது. குரு பகவான் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வதும் வியாழக்கிழமையில் வழிபடும் முக்கியமான வழிபாடாகும். குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்க எல்லோருடைய பெயரிலும் குரு தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்வது நல்ல பலன் கொடுக்கும். குருவுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி கொண்டக்கடலை நைவேத்தியம் படைத்து வழிபட்டு வந்தால் சுபகாரிய தடைகள் அனைத்தும் விலகும். வெள்ளிக்கிழமையில் குடும்பத்தில் சுபிக்ஷம் நிலைத்திருக்க, செல்வ வளம் பெருக மகாலட்சுமி வழிபடுவது வழக்கம். ராகு காலத்திலும் மகாலட்சுமியை வழிபடுவார்கள். சனிக்கிழமையில் விஷ்ணு வழிபாடு செய்வது வழக்கம். அன்றைய நாளில் விரதம் இருந்து பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி தீர்த்தம் பருகி வந்தால் தீராத நோய்கள் எல்லாம் தீரும் என்பது ஐதீகம். மனக்கவலை நீங்கி தொழில் வளம் சிறக்கும். பெருமாளை மட்டுமல்லாமல் ஹனுமாரையும் பைரவரும் சனிக்கிழமையில் வழிபடுவது சிறப்பு. மனபயம் நீங்க ஹனுமனுக்கு வெற்றிலை மாலை சாத்தவும், கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு பைரவரை வழிபடுவது அனுகூல பலன் கொடுக்கும். இதுதான் எந்தெந்த கிழமையில் எந்த பகவானை நாம் தரிசித்தால் என்ன பலன் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். நாம் அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.